அனைவருக்கும் வணக்கம், ஹாப்பி மார்னிங். அரசியல்னாவே ரொம்ப தவறு, அரசியல்வாதிகள்னாவே ரொம்ப தவறானவங்க இப்படி சொல்லி நிறைய படங்கள், நிறைய கிண்டல் கேலி பண்ற அத்தனை பேருக்கும் இப்ப புரிஞ்சிருக்கும் அரசியல்னா எவ்வளவு டஃப், எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு எதிரிங்க, எவ்வளவு பொய் கேசுகள், எப்படி நம்மளை முடக்கி வீட்டுல உட்கார வைப்பாங்க, பல சதிகள், இதெல்லாம் தாண்டி தான் ஒரு அரசியல்ல ஒரு தொண்டனா இருந்து தலைவனா வரான். அது வரும்பொழுது எத்தனையோ பேர் அட்டாக் பண்ணுவாங்க. இதே வேலையா இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தர் அட்டாக் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க. ஆனா இந்த சினிமாலெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா காட்டுறது, அரசியல்னாவே ரொம்ப தவறுன்னு காட்டுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பயாவது புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அரசியல் கடினம்ன்ட்டு. ஒரு அரசியல்வாதினால தான் ஒரு ஸ்கூல் அட்மிஷன் வேணுமா வாங்கி தர முடியும், ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு எமர்ஜென்சியா ஹெல்ப் பண்ண முடியும், ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள் வேணுமா பண்ண முடியும், சொசைட்டிக்கும் நல்லது பண்ணணுமா ஒரு அரசியல்வாதினால தான் பண்ண முடியும். ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ நடிக்கலாம், ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஒரு அரசியல்வாதினால தான் முடியும். அதனால இனிமேல் இந்த படம் எடுக்கிறவங்க எல்லாம் இது போன்ற செயல்கள் எல்லாம் நிப்பாட்டி ஒரு நல்ல படம் எடுங்க, இந்த மக்களுக்கு நல்லது கொடுங்க. ஆனா எப்பவுமே இளைஞர்களை அரசியலுக்கு வர்றதை தடுக்க கூடாது. இந்த மாதிரி செய்திகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் அவங்கள தடுக்குது.